என் பேர் அந்தோணி மரியராஜ், திருப்பூர் மாவட்டத்திலேருந்து. ஐயா apj அப்துல் கலாமை பற்றி பேசலாம்னு வந்திருக்கேன். தமிழ்நாடு இளைஞர் கட்சி நடத்துகிற இந்த பேச்சு போட்டிக்கு நானும் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டாக்டர் apj அப்துல் கலாம், அதாவது ஒவ்வொரு இளைஞனையும் எடுத்துக்கிட்டோம்னாக்க காலங்கள் மாறி வருது, காலம் இந்த காலம் வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில. அதே மாதிரிதான் இன்னைக்கு இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மத்தியில காலம் அப்படிங்கிற போய் கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. இன்னைக்கு இளைஞர்களும் பல பேர் பல கனவுகளோட தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வாழ்க்கையில முன்னேறதுக்கு இந்த தேசத்தை குறிச்சு சிந்திக்கிறதுக்கும் கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்ன apj அப்துல் கலாமை பத்தி பேசுறதுக்காக தான் இந்த இடத்துல வந்திருக்கேன். அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா ஏகப்பட்டது இருக்கு. நம்மளுடைய கார்கில் போர் நடந்துகிட்டு இருக்கையில பாகிஸ்தானுக்கு நம்மளுக்கு நடந்த போறப்ப எந்த நாடுமே எதிர்பார்க்காத ஒரு ஏவுகணையை நிறுத்தி கார்கில் நாயகன்னு பேர் வாங்கினவர். அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டோம்னாக்க நம்ம இந்தியாவுடைய முதல் குடிமகனாக பதினோராவது குடிமகனாக பொறுப்பேற்று அந்த குடியரசுத் தலைவருடைய அலுவலகத்தை விட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது தன்னுடைய பேக்கில் கூட அந்த ஊழலோ லஞ்சமோ அல்லது அந்த சொகுசான வாழ்க்கையை வந்துடக்கூடாதுன்னு தன்னுடைய பேக்கில் தண்ணீர் விட்டு கழுவ சொன்னவர். அவரை அப்துல் கலாம் அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நான் அந்த இடத்துல வந்திருக்கேன். இளைஞர்களுக்கு கனவு காணுங்கள், ஆனால் கனவு நீங்க காண்ற க தூங்கையில வர்ற கனவா இருக்கக்கூடாது, உங்களை தூங்க விடாத கனவா இருக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய இலக்கா இருந்துச்சு. இன்னைக்கு பள்ளி மாணவர்கள் எல்லாம் விஞ்ஞானத்தை குறித்து ஆராய்ச்சி செய்யறதுக்கு நம்ம apj அப்துல் கலாம் ஐயா ஒரு காரணமா இருக்காரு. நன்றி. நான் உங்கள் அந்தோணி மரியராஜ், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து. நன்றி.